வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 1. இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா எல்லாமே பார்க்கலாம். முதல் பாடம் வந்து மூதுரை. மூதுரையில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினை பார்க்கலாம் நம்ம என்னென்னு. இப்போ இந்த மூதுரையில் வந்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் பார்த்திங்கன்னா மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். இதற்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எவ்வாறு கற்க வேண்டும்? மேலோட்டமாகவா, மாசுரவா, மாசரவா, மயக்கமுறவா? அப்போ மாசர, மாசரன்னா பிழை இல்லாமல் குற்றமில்லாமல் கற்க வேண்டும். அதற்கடுத்து இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடமெல்லாம். அப்போ இந்த இடத்த எப்படி வரும்னா இடம் கூட்டல் எல்லாம். அப்போ இம்மு கூட்டல் ஏ மே. இதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர், நெடில் ஆ. அதற்கடுத்து மாசர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, அதை நீங்கள் படிக்கும்பொழுது தெரியும் பாருங்கள். ஆப்ஷன் 1 ஆவில் வந்து மாச கூட்டல் அற, மாசு கூட்டல் அற, மாச கூட்டல் உர, மாசு கூட்டல் உரன்னு இருக்குது. அப்போ மாசு கூட்டல் அற, சூவும் ஆவும் சேர்ந்தால் சாவா மாறிடுது. அப்போ இது வந்து மாசு கூட்டல் அற என்பது நெடில் ஆ வந்து சரியான ஆன்சர். அதற்கடுத்து குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இம்மும் ஈவும் சேர்த்தா மீ வரும். அப்போ குற்றமில்லாதவர். இதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். இது வந்து கெடுதல் விகாரம். ஊ வந்து இந்த இடத்துல கெட்டு போகுது. சிறப்புடையார், நெடில் ஆ சரியான ஆன்சர். அதற்கடுத்து துன்பம் வெல்லும் கல்வி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது. எப்படி மாணவர்கள்னால் பிள்ளைகள் வந்து எப்படி நடக்கக்கூடாதுன்னா 4 ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா போற்றும்படி, தூற்றும்படி, பார்க்கும்படி, வியக்கும்படின்னு இருக்குது. அப்போ இங்கே நடக்கக்கூடாது எதிர்மறை கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்னா தூற்றும்படி நடக்கக்கூடாது, நெடில் ஆப்ஷன் ஆ. அதற்கடுத்து நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் யாருடைய சொல்படி நடக்க வேண்டும்? மூத்தோர். ஆப்ஷன் இ வந்து சரியான ஆன்சர். அதற்கடுத்தது கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அந்த இப்பு வந்து கெடுதல் விகாரம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல கை கூட்டல் பொருள், கைப்பொருள், குறில் இ சரியான ஆன்சர். அதற்கடுத்து மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இம்மு கூட்டல் ஈ சேர்ந்து மீ. அப்போ மானமில்லா, நெடில் ஆ சரியான ஆன்சர். அதற்கு அடுத்த பாடம் கல்விக்கண் திறந்தவர். இதில் சரியான விடையில் வந்து 1 பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை என்பதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அதற்கு பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசியின்றி, பசி கூட்டல் இன்றி, குறில் அ, அதுதான் வந்து சரியான ஆன்சர் உங்களுக்கு.
அதற்கடுத்து படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. நெடில் ஆ வந்து உங்களுக்கு சரியான பதில். அடுத்து காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. குறில் ஆ வந்து சரியான பதில். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தில் இணை எழுத்துக்கள். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல், மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் என்ன அப்படிங்கிறதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மெல்லினம்னா உங்களுக்கு தெரியும், ஞஞன நமன அப்படிங்கிறதான். இப்போ சாவுக்கு ஞா வந்திருக்கு. அதே போல் தம்பி, இங்கே பார்த்திங்கன்னா வந்தான். இதில் வந்து மெல்லினத்துக்கு இணையான இணை எழுத்து இடம்பெறாதது குறில் ஈ கண்ணில். அதற்கடுத்து தவறான சொல்லை வட்டமிடுக. இதில் பார்த்திங்கன்னா கண்டான், நண்டு, வண்டு, இதெல்லாம் டன்னகரம் 3 சுழின்னு வந்திருக்கு. இதில் வந்து என்ன வரணும்னா ரன்னகரம், அதாவது வல்லின ரகரம் வரணும், வென்றான். இதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். அதே போல் பார்த்திங்கன்னா பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுகன்னு வந்திருக்கு. இதில் பிழை திருத்தம். இப்போ தென்றல், அப்போ வல்லின ரகத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? 2 சுழினா தென்றல், அந்த ரன்னகரம் வரணும். அதுபோல் கண்டத்துக்கு டாவுக்கு முன்னாடி டன்னகரம் வரணும், 3 சுழி நான் வரணும். அதே போல் எழுதிருக்க பாருங்கள் நன்றி. அப்போ இந்த இடத்துல என்ன வரணும்? வல்லின ரகரம் வரணும் எழுதியிருக்கிறோம். அதுபோல் மண்டபம், இந்த இடத்துல டன்னகரம் வரணும். இதுதான் உங்களுக்கு சரியான ஆன்சர். நன்றி.